அன்று மதிய சாப்பாடு நேரம். கண்ணுக்கு பட்டதெல்லாம் தட்டுல நிறைய எடுத்தான் அருண்.
ஐயோ, வயிறு ஃபுல்லாயிடுச்சு.
அதே நேரத்துல ரோட்டோரமா ஒரு சின்ன பையன்.
இன்னைக்கு சாப்பாடு கிடைச்சிடுச்சு.
அருண் நின்னு பார்த்தான். அவன் தட்டுல விட்ட சோறு நினைச்சதும் மனம் கனத்துச்சு. நான் வேஸ்ட் பண்ணது ஒரே தட்டு, ஆனா அது ஒருத்தருக்கு முழு நாள் சாப்பாடு.
Food is precious. Waste less, care more.
என்ன நண்பர்களே, கதையை கேட்டீங்களா? ஒவ்வொருத்தரும் பண்ற தப்பு, நம்ம தட்டுல தேவையான ஃபுட்டை மட்டும் எடுத்து போட்டுக்கிட்டா அது வேஸ்ட் ஆகாது. சில பேர் நிறைய எடுத்து தட்டுல போட்டுட்டு அதை சாப்பிட முடியாம அதை வேஸ்ட் பண்றோம். சாப்பிட முடியாம இருக்கிறவங்க எத்தனை பேர் தெரியுமா? அவங்களுக்காகவாவது தயவு செய்து ஃபுட்டை வேஸ்ட் பண்ணாதீங்க. நன்றி.